அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரூபாய் ஆயிரம் திடீர் மாற்றம், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மீண்டும் கொடுக்கப்படுமா? தமிழக அரசு மீண்டும் என்ன முக்கியமான அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரூபாய் ஆயிரம் ரொக்க பணமும் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்கப்படுவது வழக்கமாக உள்ளது. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்கள் ரேஷன் கடையில் வாயிலாக அறிவிக்கப்படுவாங்க. அதற்கான டோக்கன்களும் மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு அதன் மூலியமாக மக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவது வழக்கமாக உள்ளது. ஆனால் இந்த ஆண்டு வந்து ரூபாய் ஆயிரம் ரொக்க பணம் வழங்கப்படாது குறித்து அமைச்சர்கள் மற்றும் நிதியமைச்சர்கள் முக்கிய அறிவிப்போடு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது வரை எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் மற்ற கட்சியினர் அனைவரும் கட்டாயம் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி வராங்க. அதன் அடிப்படையில் மீண்டும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படுமா என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையின் போது பொதுமக்கள் சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழுகடை கரும்பு வழங்கப்படுவது வழக்கம். ரூபாய் ஆயிரம் வழங்கப்படுவது வழக்கமாக உள்ளது. அதன்படி ஆண்டுதோறும் பொங்கல் பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. தற்போது ரூபாய் ஆயிரம் வழங்கப்படாது குறித்து மக்கள்கள் பெரும் அதிருப்தியில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பொங்கல் சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழ் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழுகடை கரும்பு வழங்கப்பட்டது. ஆனால் பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ரூபாய் ஆயிரம் ரொக்க பணம் இடம்பெறவில்லை. இதனால் மக்கள் பெரிதும் ஏமாற்றம் அடைந்ததாக அறிவிக்கப்பட்டனர். பொங்கல் தொகுப்பான ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சி மட்டுமின்றி திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் வலியுறுத்தி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் கடுமையான நிதி சுமையை காரணம் காட்டி தமிழக அரசு கைவிரித்து விட்டது. இதனால் தற்போது வரை தமிழக அரசு மீண்டும் என்ன முடிவு எடுக்கப்படும் என காத்திருந்துள்ளனர் மக்கள். இந்நிலையில் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் சட்டமன்ற உறுப்பினரின் கேள்விக்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சட்டப்பேரவை உறுப்பினர் மாரிமுத்து பொங்கல் பரிசு ரூபாய் ஆயிரம் குறித்து கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளார். இதற்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம் அளித்துள்ளனர். அதாவது பொங்கல் தொகுப்பாக தமிழ்நாடு அரசு ரூபாய் இருநூத்தி எண்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வெள்ள நிவாரணம் பணிகளுக்கு ஒன்றிய அரசிடம் ரூபாய் முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்கப்பட்டது. ஆனால் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி மட்டுமே வழங்கியது. எஸ்எஸ்ஏ திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி நூறு கோடி ஒன்றிய அரசு இன்னும் தரவில்லை. இதனால் இந்த செலவு மாநில அரசு நிதியில் இருந்தே மேற்கொள்ளப்பட்டது. இதன் காரணமாகவே பொங்கல் பரிசு ரூபாய் ஆயிரம் வழங்கப்படவில்லை என தற்போது அவர்கள் கூறியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இருந்தாலும் எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் மற்ற கட்சியினர் வலியுறுத்தி வருவதன் காரணமாக மீண்டும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.